இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் TamilStock, நான் சுந்தர். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய SniperTheory கான்செப்டுக்கான சாப்டர் 5 தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாப்டர் 5 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் ரெண்டே ரெண்டு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான் கிடைக்கும். ஒன்று profit booking. So second one என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பேனிக். இப்போ இதுக்கு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, 1:2 அப்படிங்கிற ஸ்கொயர் நம்பர் டார்கெட் தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க எல்லாத்துக்குமே, டவுட்டே வேண்டாம். பட் இந்த பேனிக் ப்ராபபிலிட்டிஸ் ஆப்பர்ச்சுனிட்டி மார்க்கெட்டில் கிடைக்கும் போது சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2 ஸ்கொயர் நம்பர் டார்கெட் போகாது. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் நம்பர் வந்து 2ல் 3 4 5லாம் போகும். ஸோ இது மாதிரி கண்டிஷன்லாம் வந்து எப்போ நடக்கும், ஏன் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டே செல்லர்ஸை வச்சு இந்த டார்கெட் அப்படிங்கிறது அச்சீவ் ஆகும். சம்டைம்ஸ் பெரிய ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். அது எப்படி ப்ரோ மார்க்கெட்டில் அப்சர்வ் பண்ணி பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள் தான், ரொம்ப சிம்பிள் தான். நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு நிஃப்டி 25,200ங்கிற கால் ஆப்ஷன் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்துக்கிறேன். ஓகேவா? இல்லை நம்ம ரெகுலர் என்ன மேக் பண்ணுவோம், ப்ரீவியஸ் டேவோட ஹை க்ளோஸ் அப்படிங்கிறது மார்க் பண்ணி வச்சுருப்போம். கரெக்டுங்களா? இது மார்க் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எவ்ரி டே சார்ட்டில் இருக்கக்கூடிய ரிஜெக்ஷன் பேரிஸ் கேண்டில். ஏன்னா நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு ரெட் கலர் கேண்டில் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக எங்கே என்ன இருக்காங்க, செல்லர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுவோம். ஒரு க்ரீன் கலர் கேண்டில் ஃபார்ம் ஆச்சுன்னா அந்த செல்லர்ஸ் அவங்களோட கான்ட்ராக்டெல்லாம் திரும்ப வாங்கிட்டாங்கன்னு அர்த்தம். கரெக்டுங்களா? இதான் லாஜிக். அப்போ ரெட்டுங்கிறது செல்லர்ஸ் உள்ளே வராங்க, க்ரீன் கலர் அப்படிங்கிறது செல்லர்ஸ் வெளியே போயிட்டாங்க. இதான் லாஜிக்கு. கரெக்டுங்களா? அப்போது செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க மந்த்லி செல்லர்ஸ் இருப்பாங்க, வீக்லி செல்லர்ஸ் இருப்பாங்க, ஏன் இயர்லி செல்லர்ஸ் கூட அங்கே இருப்பாங்க. அப்போ எவ்ரி டே சார்ட்டோட ஹை பாயிண்ட், அதாவது பேரிஸாக ஃபார்ம் ஆகணும் போதே செல்லர்ஸ் என்ட்ரி எடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை சொல்கிறோம் நம்ம. அதான் ரிஜெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்லர்ஸுக்கான ஒரு என்ட்ரி பாயிண்ட்டை நம்ம மீன் பண்ணுவோம். அப்போ எப்போல்லாம் மார்க்கெட் ப்ரீவியஸ் டேவோட ஹைக்கு மேலே பேனிக் ப்ராபபிலிட்டி ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்னைப்பரோட ரூல்ஸில் வருதோ அப்போது டார்கெட்டுக்கு இந்த ப்ரீவியஸ் டேவோட செல்லர்ஸ் அப்படிங்கிறது very very key point. So இதுதான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சிம்பிளாக ஆல்ரெடி சொன்ன ரூலை வந்து அப்படி இது ஒன்று ஆட் பண்ணிக்கணும். ரூல் 1 ரூல் 2 சொல்லியிருக்கோம்ல, ரெண்டு ரெண்டு டிவிஷன் சொல்லியிருக்கோம்ல, அதில் இல்லை இந்த மூணாவது ரூலை ஆட் பண்ணி வைங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் கொடுக்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க, ட்ரேடிங்கில் எப்படியாவது டெய்லி ஒரு 1000 2000 சம்பாதிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்காக கொடுக்குறேன். இதை யாராவது பார்த்துட்டு அவங்களோட யூடியூப்பில் போட்டிங்கன்னா காப்பிரைட்ஸ் ஆல்ரெடி கிளைம் பண்ணி வச்சாச்சு, அவங்க யூடியூப் சேனல் எடுத்து இருக்காது, பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதனால் இதை வச்சு நீங்களும் ப்ராஃபிட் பண்ணுங்கள். பட் இதை வச்சு தயவுசெய்து கோர்ஸ் எடுக்கிறவங்க பேரில் யாரும் ஏமாற்றிக்கிட்டு இருக்காதீங்க. சிம்பிள். ஓகேவா? இப்போ ப்ரீசார்ட் அண்ட் போஸ்ட் மார்க் பார்த்துட்டு வருங்க, பார்த்துடலாம். Good morning all. So குயிக்காக வந்து ஒரு ப்ரீசார்ட் அனாலிசிஸ் பார்த்துடலாம். மார்க்கெட்டோட க்ளோசிங் அப்படிங்கிறது 25,200 பக்கத்தில் இருந்திருக்காங்க. இப்போ கிஃப்ட் நிஃப்டியோட ஓப்பன் கரண்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் அப்படிங்கிறதுனா 264. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளாட் மார்க்கெட் ஓப்பன் ஆகவே இல்லை ஒரு நெகட்டிவ் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது as per gift Nifty scenario உங்களுக்கு தெரியுது. மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 25,200 அப்படிங்கிறது நம்மளுக்கான ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஆகும். 25,140 அப்படிங்கிறது கீழே வருஷம் இருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 பாயிண்ட் ரேஞ்சஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்குது. ஓகேங்களா? இன் கேஸ் மார்க்கெட் இன்றைக்கி இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அது காலோட பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி ஆகும். இது கீழே இருந்துச்சுன்னா அது புட்டோட ப்ராஃபிட் புக்கிங்ஸ் நிறையவும் நம்மளுக்கு மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதான் என்னோட கண்டிஷன். இதை வந்து நம்ம ட்ரேடாக ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம ப்ரீமியம் சார்ட்டில் அப்ளை பண்ணி பார்க்கணும். ஸோ ப்ரீமியம் சார்ட் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த ப்ரீமியம் சார்ட்டில் கால் OptionSellers எல்லாமே இன்றைக்கி பேனிக் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு புட் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் ஆகும்போது இவன் க்ளோஸ் டு ஹை அப்படிங்கிறது ப்ராஃபிட் புக்கிங்காக இருக்கும். பட் இங்கே வந்து பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ அப்போ பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால இந்த க்ளோஸ் டு ஸ்னைப்பர் வரும்போது ஹை அபோவ் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 64 அப்படிங்கிற ஸ்கொயர் நம்பர் இருந்துச்சுன்னா தாராளமாக 81 அப்படிங்கிறது போகும் இல்லைங்களா? டவுட்டே வேண்டாம். ஒரு ஸ்கொயர் நம்பர் டார்கெட் இருக்குது. இதுவே எனக்கு ஸ்னைப்பர் பிரேக் டவுன் பண்ணி பிலோ இருக்கும்போது 81 அப்படிங்கிற அபோவ் இருந்துச்சுன்னா ஷூர் ஷார்ட் என்ன பண்ணிடுவாங்க இவங்க, மார்க்கெட்டில் இன்றைக்கி ஒரு பெரிய ரேலியை கொடுக்குறதுக்கான வாய்ப்பை மாற்றிடுவாங்க. ஓகேங்களா? காலோட பேனிக் சைடுக்கு சொல்கிறேன். இன்கேஸ் இந்த சினாரியோ நடக்கலை அப்படின்னா ஒன்று இங்கேருந்து இப்படி ஏபிசியில் வேறு ரிவர்ஸில் ஆகலாம். இல்லைனா கால் ஆப்ஷன் க்ளோஸ் பிலோ வரும்போது புட்டு அப்படிங்கிறவங்க 49 அப்படிங்கிற ஸ்கொயர் நம்பர் இருந்து 64 81 அப்படிங்கிற ஸ்கொயர் நம்பருக்கு டார்கெட்டாக போகிறதுக்கான வாய்ப்பாக மாறிடும். ஓகேங்களா? ஸோ லாஜிக் எல்லாமே பார்த்துக்கோங்க. பொறுமையாக மார்க்கெட்டில் வாட்ச் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். நமக்கு மெயினான விஷயம் இந்த ரெண்டு லெவல்ஸு தான். ஓகேவா? இங்கேருந்து மேலே போகிறதா இல்லை இங்கேருந்து கீழே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பொறுமையாக பார்த்து ட்ரேட் பண்ணாலே போதுமானது. மார்க்கெட்டோட ட்ரெண்டு அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி நிறைய சொன்ன மாதிரி தான். 5 மினிட்ஸோட ட்ரெண்டு வந்து பேர் சென்டிமெண்ட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் யாரும். இன்னுமே 5 மினிட்ஸில் வந்து ஒரே ஒரு ஹை மட்டும் பிரேக் அவுட் ஆகிருக்கு. இன்கேஸ் அது கீழே வந்து இந்த ஓவரால் ரேஞ்சுக்கான டிஸ்கவுண்ட் ப்ளேஸில் any other base break out pull back ஃபுன்னாரி ஆனால் கூட என்ன ஆகலாம், மறுபடியும் மேலே போகலாம். ஓகேங்களா? ஏன்னா ட்ரெண்டு பேஸாக இருக்கிறனால எவ்ரி டைம் ஹை பிரேக் இருக்கக்கூடிய செல்லிங் ஆர்டர் எடுத்து மார்க்கெட் கீழே வரதுக்கான வாய்ப்பாக தான் அதிகமாக ஷோ பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்படி வந்துச்சுன்னா இந்த ஓவரால் ஸ்ட்ரக்சருக்கான டிஸ்கவுண்ட் பேஸில் வந்து ஏதாவது நம்மளுக்கு பயங்கரமான ரிவர்சல் பேட்டர்ன் ஃபார்மேஷன் அப்படிலாம் நடந்துச்சுன்னா இங்கேருந்து மறுபடியும் அப்ரலி போகிறதுக்கான வாய்ப்பாக மாறும். அது எல்லாமே நமக்கு எங்கே வரும்? இங்கே தான் ஷோ ஆகும். ஓகேவா? அதனால் அது பொறுமையாக பார்த்து ட்ரேட் பண்ணாலே வெற்றி நமதே. ஓகேங்களா? ஓகே, கண்டிப்பாக ப்ரீசார்ட் அனாலிசிஸ் அப்படிங்கிறது இப்போ பார்த்துட்டு வந்திருப்பீங்க இல்லைங்களா? இப்போது போஸ்ட் மார்க்கெட் என்ன? இப்போ என்னோடய ட்ரேடு அப்படிங்கிறது நீங்கள் எல்லாருமே காலைல பார்த்துருப்பீங்க. என்ன மாதிரி ட்ரேடு எடுத்திருந்தோம் அப்படின்னா, வெரி வெரி ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக மார்க்கெட் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்தில் ட்ரேடே முடிச்சாச்சு. 50 மினிட்ஸ் வெயிட் பண்ண சொல்லுவீங்க ப்ரோ அப்படின்னா நான் உங்களை சொல்லுவேன், நான் எதுக்கு பண்ணணும், எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கு நான் எதுக்கு பண்ணணும். அதனால் சிம்பிளாக ஒரு சின்ன ஸ்கால்பிங் மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்த ஸ்கால்பிங் எங்கேருந்து ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 49 ஸ்கொயர் நம்பர் இருக்குது, 64 டார்கெட் இருக்குது. பின்னாடி நான் வெயிட் பண்ணணும் மார்க்கெட்டில், அது எனக்கு போதுமானதாக தெரிஞ்சு காலையில். ஸோ நான் எக்ஸிட் ஆகிட்டேன். ஏன்னா தூக்கம் வேறு வந்துச்சு, அதனால தான் போய் தூங்கிட்டேன். உங்களுக்கு தெரியும் நைட் எத்தனை மணிக்கு வீடியோ போட்டோன்னு. ரியல் என்ட்ரி எங்கே ப்ரோ இருந்திருக்கு, எப்படி ப்ரோ ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரூல் அப்ளை பண்ணுங்கள். ATM strike price close below இருக்கும்போது OTM close above தான் என்ட்ரி. இது பேனிக் ப்ராபபிலிட்டி. அப்போ ஹை அபோவ் போகணும். அப்போ என்ன சொல்கிறோம், 64 இருந்தால் தான் என்ட்ரிங்கிறத சொல்கிறோம். அப்போது இங்கேருந்து இங்கே ட்ராவல் ஆகும்போது 64 அபோவ் இருந்துச்சுன்னா 81 ஒரு ஸ்கொயர் நம்பர் டார்கெட் அடிக்கும். நம்ம இன்னொன்று என்ன சொல்லியிருந்தோம் ப்ரீசார்ட் அனலைசிஸில், 81 அபோவ் இருந்தால் அடுத்த ஸ்கொயர் நம்பர் அபோவ் இருந்தால் கண்டிப்பாக 2 ஸ்கொயர் நம்பர் போகும்னு சொல்லியிருந்தோமா. அப்போ 81லேருந்து 100 120 டார்கெட் அடிச்சிருக்கா. ரூல் அப்ளை பண்ணி பாருங்கள். ஸ்னைப்பர் பிரேக் டவுன் இருக்கும்போது கண்டிப்பாக என்ன பண்ணிருக்கணும், ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஏடிஎம்மோட க்ளோஸ் நியரஸ்ட் கூடிய ஸ்கொயர் நம்பர் அப்பர் சைடு இருக்கணும். 79 81 இருக்கானா? கரெக்டாக காம்போ பாருங்கள். இந்த பிரேக் அவுட்டு, இந்த பில் பேக்கு, இந்த பில் பேக்கில் இந்த இருக்குது. கரெக்டான ட்ரேடு தான், சரியான என்ட்ரி. எக்ஸாக்ட்லி மார்க்கெட் நல்ல ஒரு மூமெண்டம் கொடுத்துருக்கணும் அந்த இடத்துல. கரெக்டுங்களா? இப்படி தான் மார்க்கெட்டில் ஃபோக்கஸ் பண்ணணும். சும்மா சும்மாலாம் ட்ரேட் பண்ணக்கூடாது, ப்ராப்பராக ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ வந்து இதை வந்து ஹைக்கு மேலே போயிருக்கு. அப்போ அட்வான்ஸ் டார்கெட் பார்க்கணும். டே சார்ட் கன்வெர்ட் பண்ணுறோம். ஜஸ்ட்டு ப்ரீவியஸோட செல் பாயிண்ட் மட்டும் மார்க் பண்ணி வைக்கிறோம். இது OTM. ஓகேவா? இப்போ அதே போல் ATM பாருங்கள். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 94க்கு மேலே மார்க்கெட் வந்து ஃப்ரீயாக இருக்குது. அதே போல் இங்கே பாருங்கள், 148லேருந்து 212ங்கிறது ஃப்ரீயாக இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு டார்கெட் அச்சீவ் ஆயிருங்கிறது பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். முடிஞ்ச வேலை அவ்வளோ தான் இன்றைக்கி ட்ரேடு. இங்கே ஏன் ப்ரோ போகலன்னு கேட்க முடியாது, ஏன்னா இங்கே டார்கெட் முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? இதுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குது மார்க்கெட்டில் அப்படின்னா ஜஸ்ட்டு ஸ்கொயர் நம்பரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாலே போதுமானது. பட் இந்த ஸ்கொயர் நம்பர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் உங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்குது, பேனிக் ப்ராபபிலிட்டி சான்சஸ் இருக்கும்போது. ஓகேங்களா?
ஸோ நிறையா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ப்ராஃபிட் எடுத்து போட்டுட்டு தான் இருந்தாங்க. ஸோ நம்மளும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அது போக எக்ஸ்ட்ரா 2 பேரும் போட்டுட்ருக்காங்க, அதுவுமே பார்த்தீங்கன்னா இதில் பார்த்துடலாம். இதுலுமே அடுத்த 2 பேரும் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.